அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய அந்த ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை சிம்பிள். அதே மாதிரி தான் அவங்களுடைய குணங்களும் இருக்கும். பெரும்பாலும் அவங்களுடைய ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சோம்னா இரண்டு விதமான தீர்வுகள் சொல்லக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. கற்பதில் கொஞ்சம் ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மனதிற்கு பிடித்த தொழிலில் செய்வாங்க. அதே மாதிரி இவங்களுடைய பார்வை பார்த்திங்கன்னா ஒரு காந்த பார்வை மாதிரி இருக்கும். இவங்களுடைய நிறம் பார்த்திங்கன்னா மா நிறம் உடையவர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பு நிறமாக உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. பேச்சு சாதுர்த்தியம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். தனது நிலைப்பாட்டை அடிக்கடி மாற்றக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. கள்ளங்கபடம் இல்லாத ஒரு பேர் வழி அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா விஷயமும் உங்ககிட்ட இருக்குது. மற்றவங்களை அவ்வளோ சீக்கிரமாக முழுசாக நம்பிட மாட்டாங்க. அதே மாதிரி பயந்த சுபாவம் கொஞ்சம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இவங்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு சிரித்த முகத்துடனே இவங்க செயல்படுவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையுமே தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் சாதிக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தந்திரமாக பேசுவாங்க. அதே மாதிரி பிறரை ஏளனமாக பேசுகிறது, இந்த நையாண்டி பேசுகிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. தன்னை வெளிப்படையாக காட்டிக்கொள்ள விரும்புவாங்க. அதே மாதிரி இப்படி பேசக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். பண்ணுறோம் மேடை பேச்சு இதிலெல்லாம் நல்ல ஒரு ஈடுபாடு உள்ளவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. குடும்ப பொறுப்புகளை சிறு வயதிலேயே ஏற்கக்கூடிய ஒரு நபராகவும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. வருமானத்திற்கு ஏற்ற ஒரு தொழில் செய்யக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. கையில் எப்போதும் கொஞ்சம் பணம் இருக்கும். ஆடம்பர செலவுகள் செய்கிறதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு வரும். அதே மாதிரி பணம் சார்ந்த பிரச்சனை இவங்களுக்கு பெரும்பாலும் வந்துக்கிட்டே இருக்கும். சகோதரர் பாக்கியம்லாம் இவங்களுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் அவங்க இருந்தாலும் அவங்க கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். எப்பவுமே மற்றவங்க கிட்ட கையேந்தி நிற்கணும் அப்படின்னு ஒருபோதும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி உடன் பிறந்தவங்ககிட்டயே கூட எப்பவுமே போய் ஒரு உதவின்னு கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி நண்பர்கிட்ட கேட்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்டையுமே உதவின்னு போய் எப்பவுமே கேட்க மாட்டாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். கையேந்துவது ஒரு பாவச் செயல் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. தாய் மீது அதிகம் பாசம் உள்ளவர்களாக இருப்பாங்க. ரொம்ப அறிவாளி. அதே மாதிரி இவங்களுக்கு கல்வியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் இருக்கும். முழுமையாக கல்வி கற்க முடியாது. சில தடைகள்லாம் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அனுபவ அறிவு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வண்டி வாகன யோகம்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக இவங்களுடைய உழைப்பால் ஏதாவது வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இவங்களுக்கு இருக்குது. இவங்களுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஒரு இடமாறி வந்த குலதெய்வமாக இவங்களுடைய குலதெய்வம் இருக்கும். உங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்குது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வார கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மிதுன ராசி மிருகசீரிட்டம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த வார கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது ராசியில செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரன் கேது என இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், சனி வக்கரகம் அடைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் குரு என கிரகநிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இந்த கிரகநிலை மாற்றம்லாம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா அக்டோபர் 7ஆம் தேதி அன்று புதன் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால் இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, அதே மாதிரி ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பெறணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் சஞ்சாரத்தால் ஆக்கப்பூர்வமான யோசனையெல்லாம் இந்த டைமும் உங்களுக்கு தோணும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை இந்த டைம் பேசுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க மிதுன ராசி அன்பர்களே. மற்றவங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவு மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தொழில் வியாபாரம்லாம் கொஞ்சம் மந்தமாக காணப்பட்டாலும் ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா பழைய பாக்கி ஏதாவது இருக்கு இல்லையா, அதெல்லாம் எந்த டைமில் நீங்கள் வசூல் செய்வீங்க. அதனால் ஓரளவுக்கு இந்த டைமில் பொருளாதார சம்மந்தமாக எதுவும் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. புதிய ஆர்டர்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் வேலைப்பளுவும் கொஞ்சம் இருக்கும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போதும் கொஞ்சம் அனுசரித்து பேசுவது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருப்பவங்ககிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த டைம் ஏற்படும். அது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது உங்களுடைய மனைவிகிட்டயோ சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும். இந்த டைமும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிருங்க. குழந்தைகளோட நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வரும். அதனால் கொஞ்சம் குழந்தைங்களோட நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முன்கூட்டியே கொஞ்சம் மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறுறதும் ரொம்பவும் நல்லது. பாதிப்பு எதுவும் இருக்காது. பெண்களை பொறுத்த வரையிலும் வீண் பேச்சை குறைத்துட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனத்தையும் கொஞ்சம் உடல் உழைப்புக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுக்கும் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் முடிய இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்கள் ஏதாவது பிரச்சனையெல்லாம் மாட்டிக்குவீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பாடங்களை படிக்கிறதுல கொஞ்சம் தீவிரம் காட்டுறதும் ரொம்ப நல்லது. திடீர்னு ஏதாவது நீங்கள் எக்ஸாம் டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஒரு முறைக்கு 2 முறை பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது மிதுன ராசி மாணவர்களே.
அதே மாதிரி மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவு தரும்படி இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சில நற்பலன்கள் ஏற்பட்டாலும் சின்ன சின்ன மன கஷ்டங்கள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே சோர்ந்து போகாத துணிச்சலாக செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதனை உங்களுக்கு கிடைக்கும். எதை பற்றியுமே கொஞ்சம் கவலைப்படாமல் கொஞ்சம் தீர ஆலோசித்து கொஞ்சம் தைரியமாகவும் கொஞ்சம் நிதானத்தையும் கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக அமையும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சிறு சிறு பிரச்சனைகள் இந்த டைம் உண்டாகலாம். உங்களுடைய வார்த்தையில் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் முடிந்த அளவுக்கு இந்த டைமும் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திலையும் வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க மிருகசீர நட்சத்திரக்காரங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. கடன் கொடுக்கறது, ஃபைனான்ஸில் கடன் வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் இருந்த அந்த தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகள் கூறுபடி நீங்கள் நடந்துக்கோங்க, உங்களுக்கு நன்மை தரும். நிலுவையில் உள்ள பணத்தில் இந்த டைமு வசூல் செய்திருவீங்க. புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா, எதையுமே செய்து முடிக்கும் திறனும் துணிச்சலும் இந்த டைம் அதிகமாக இருக்கும். எதிலையுமே வெற்றியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணம் வரத்து திருப்திகரமாக இருக்கும். எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக குறையும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை கூட இந்த வாரத்தில் தீரும். குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய போய் வீண் விரோதம், வீண் வம்பு இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு இந்த வாரத்தில் அதிர்ஷ்டமான கிழமைன்னு பார்த்தீங்கன்னா புதனும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 11, 12, 13 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு நீங்கள் அருகில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிடுவாங்க. உங்களுடைய முன் ஜென்ம பாவங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும். திருமணமாகாத இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயத்தையும் நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வாரத்தில் அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபரில் 4, 5, 6 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய முன் ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த ஒரு விஷயத்தையும் செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பலன் எதுவும் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தையும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லைங்க, மேலே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் கோவிலில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.